வணக்கம் நேயர்களே. பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்கிற பல விஷயங்களில் பக்தி எப்படி இருக்க வேண்டும் என்கிற விஷயமும் ஒன்று. நமக்கெல்லாம் தெரியும், தன்னிடத்தில் வரக்கூடிய பக்தர்கள், அன்பர்கள் என்ன வகையான காணிக்கையை, படையலை தரலாம் என்பதை பற்றி கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்கிறார். இல்லை இல்லை, அர்ஜுனனுக்கு சொல்லுவது போல நமக்கு சொல்கிறார். என்ன படையல்களை கொடுக்கலாம்? பத்திரம், புஷ்பம், பலம், தோயம், இந்த நான்கு வகையான காணிக்கைகளோடு வரக்கூடியவர்களுக்கு நான் உதவியாக இருப்பேன், அவர்களை என்னுடைய அன்பர்களாக ஏற்றுக்கொள்வேன் என்றே தெரிவிக்கிறார். இதை பற்றி நினைக்கும்போது ஒரு சின்ன கதை, கதையில்லை, ஒரு ஊரிலே நடந்த ஒரு நிகழ்ச்சி நினைவுக்கு வருகிறது. ஒரு காய்கறி விற்கக்கூடியவர், அவர் என்ன செய்தார்? ஒரு கல் அவருக்கு கிடைத்தது. அந்த கல்லை எடுத்து பத்திரமாக வைத்து கொண்டார். அது என்ன கல் என்றெல்லாம் அவருக்கு விவரம் தெரியாது. ஆனால் கடவுளிடத்திலே நிரம்ப பக்தி கொண்டவர். எப்போதும் கிருஷ்ண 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 என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். காய்கறி வியாபாரம் தான் செய்தார். காய்கறி விலை பேசுவதற்காக யாராவது வந்தால் அவர்களிடத்தில் விலையை சொல்லிவிட்டு கிருஷ்ண என்பார். வாருங்கள் கிருஷ்ண என்று வரக்கூடிய வாடிக்கையாளர்களை கூப்பிடுவார். கிருஷ்ண நினைப்பிலேயே இருந்தவர். கிருஷ்ணன் மீது அவருக்கு நிரம்ப அன்பு. சொல்லப்போனால் சில நேரங்களில் காய்களை எடுத்து கழுவி துடைத்து வைக்கும் போதெல்லாம் ஏதோ கண்ணனிடத்தில் பேசுவது போலவே, என்னடா கிருஷ்ணா ரொம்ப தண்ணி ஊத்திட்டேனா என்றெல்லாம் பேசுவார். இவரிடத்தில் தராசு தட்டு இருந்தது. அந்த தராசு தட்டில்தான் காய்களை எடை போட்டு வாடிக்கையாளர்களுக்கு கொடுப்பார். ஒரு நாள் இவருடைய கடைக்கு வந்த ஒரு பெரிய வாடிக்கையாளர், பெரிய என்றால் நிரம்ப படித்தவர், பெரிய செல்வந்தர், அந்த எடைக்கல்லை பார்த்துவிட்டு கொஞ்சம் அதிர்ச்சியாகி விட்டார். இதையா எடைக்கல்லாக பயன்படுத்துகிறாய் என்று கேட்டார். ஆமாஞ்சாமி, உங்களுக்கும் காய் வேணுமா, தருகிறேன் என்று எடை போடுவதற்கு அவர் ஆயத்தமான போது வந்த அந்த வாடிக்கையாளர், அந்த பெருந்தனக்காரர் சொன்னார், இது என்ன என்று உனக்கு தெரியுமா? என்ன என்றே தெரியாமலே இதை கல்லாக பயன்படுத்துகிறாயா? இது எவ்வளவு உயர்ந்தது என்று உனக்கு தெரியுமா? இந்த காய்கறி கடைக்காரர் சொன்னார், எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு எடை போடுறதுக்கு இது நூறு கிராமுக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் நூறு கிராமுக்கு இதை பயன்படுத்துகிறேன். இது என்னோட கிருஷ்ணன் என்ன செய்கிறானோ அப்படி செய்யட்டும், அதனால் நான் இதை பயன்படுத்துகிறேன். கிருஷ்ணன் எங்கேயோ எனக்கு கொடுத்தான், அதை பயன்படுத்துகிறேன். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கண்ணன் தான். கண்ணன் கொடுத்தான், கண்ணன் சிரித்தான், கண்ணன் நடந்தான் என்று சொல்லக்கூடியவர். அந்த பெருந்தனக்காரர் பார்த்து விட்டு சொன்னார், இதற்கு பெயர் சால கிராமம். இது அவ்வளவு சுலபத்தில் கிடைத்து விடாது. வேறு ஒரு நாட்டிலே ஓடுகிற நதிக்கரையில்தான் இந்த சால கிராமம் கிடைக்கும். அதை எல்லோரும் பத்திரமாக கொண்டு வந்து பூஜையிலே வைப்பார்கள். நீ என்னவோ எடைக்கல் போல அதை பயன்படுத்துகிறாயே, இது என்ன, இது விந்தையாக இருக்கிறதே என்றார். அப்போதும் அவர் சாலக்கிராமம் என்று சொன்ன போதும் இந்த கடைக்காரருக்கு அதை பற்றி ஒன்றும் பெரிதாக புரியவில்லை. அவருக்கு சாலக்கிராமம் என்கிற பெயரெல்லாம் தெரியவில்லை. ஏதோ ஒரு கல், அவ்வளவுதானே, எனவே இந்த கல்லை நான் பயன்படுத்துகிறேன் என்று திரும்பவும் சொன்னார். அந்த பெருந்தனக்காரர் கொஞ்சம் வருத்தப்பட்டு கொண்டே போய்விட்டார். அன்றைக்கு எந்த காய்கறியும் இவரிடத்தில் வாங்கவில்லை. சரி, அவர் போய்விட்டார், போகட்டும் என்று மற்ற வாடிக்கையாளர்களை பார்த்தார் நம்முடைய கடைக்காரர். சில நாட்கள் ஆயிற்று. மீண்டும் அந்த பெருந்தனக்காரர் இன்னொரு நண்பரை அழைத்து கொண்டு வந்தார். இரண்டு பேருமாக வந்து அந்த எடைக்கல்லையே உற்று பார்த்தார்கள். அவருக்கு இருந்த சந்தேகத்தை நண்பர் போக்கினார். பெருந்தனக்காரருக்கு என்ன சந்தேகம்? ஒருவேளை சாலக்கிராமம் இல்லையோ, நான் தான் தப்பாக பார்த்து விட்டேனோ என்று தன்னுடைய ஐயத்தை சரி செய்து கொள்ள, சரி பார்த்து கொள்ள இன்னொரு நண்பரை அழைத்து கொண்டு வந்தார். நண்பரை பார்த்தால் நல்ல பெரிய பண்டிதராக, பாண்டித்யம் மிக்கவராக தோன்றியது. ஒரு பட்டு சால்வையெல்லாம் போர்த்தி கொண்டிருந்தார். அவரும் பார்த்துவிட்டு இது சாலக்கிராமம்தான் என்று உறுதிபடச் சொன்னார். அன்றைக்கும் இரண்டு பேரும் போய்விட்டார்கள். கடைக்காரருக்கு அவர்கள் வந்ததை பற்றியும் கவலை இல்லை, போனதை பற்றியும் கவலை இல்லை. அவர்கள் என்ன காயா வாங்கப் போகிறார்கள் என்று விட்டுவிட்டார்.
இன்னும் சில நாட்கள் பொறுத்து அந்த பெருந்தனக்காரர் வந்தார். வந்தவர் கட்டுக்கட்டாக ரூபாய் கொண்டு வந்தார். இதோ பார், இந்த சால கிராமத்தினுடைய மதிப்பு உனக்கு தெரியவில்லை. இது எவ்வளவு விலை உயர்ந்தது தெரியுமா? இந்த பணத்தையெல்லாம் வைத்துக்கொள். நான் இந்த சால கிராமத்தை வைக்க வேண்டிய இடத்தில் வைத்து பூஜை செய்கிறேன், நீ கொடுத்து விடு என்று அவரிடத்தில் சொன்னார். கடைக்காரரும் கொஞ்சம் யோசித்து பார்த்தார். இந்த சில நாட்களிலேயே அவருக்கு மனத்தில் ஒரு சின்ன வருத்தம் வந்திருந்தது. இரண்டு பேராக வந்தார்கள், அதற்கு முன்னால் தனியாக வந்தார். அப்போதெல்லாம் இது உயர்ந்த கல், உயர்ந்த கல், இதுவே தெய்வம் என்றெல்லாம் சொன்னாரே, நான் ஏதோ இதை தெரியாமல் இப்படியும் அப்படியுமாக வைத்து விட்டேனே. சில நேரங்களில் எடை பார்க்கும்போது தூக்கி அப்படி டக்கென்று போட்டிருக்கிறேனே, இப்படியெல்லாம் நான் அவமானப்படுத்தி இருக்கிறேன் அந்த கல்லை, தப்புதான் போலிருக்கிறது என்று மனதிற்குள்ளே வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். எனவே இப்போது அவர் பணத்தை கொண்டு வந்து கொடுத்து நான் இதை எடுத்துக்கொண்டு போகிறேன் என்று சொன்னபோது, சரி, நான் தான் தப்பு பண்ணிவிட்டேன் கிருஷ்ணா, மன்னித்து விடு, அவரிடத்தில் கொடுத்து விடுகிறேன் என்று கொடுத்து விட்டார். அந்த பெருந்தனக்காரர் சால கிராமத்தை எடுத்துக்கொண்டு போனார். ஒரு பெரிய பளிங்கு மண்டபம் போல அமைத்து அந்த மண்டபத்திலே அந்த சால கிராமத்தை வைத்து கோலாகலமாக அலங்காரம் செய்து வெகு விமர்சையாக பூஜை செய்தார். ஒவ்வொரு நாளும் அவருடைய வீட்டிலே அந்த பூஜை நடக்கும். பூஜை முடிந்த பின்னால் அந்த பூஜை அறையை மூடிவிட்டு எல்லோரும் போய்விடுவார்கள். அடுத்த நாள் பூஜை வேளைக்கு பூஜை செய்வதற்கு என்றே ஒருவர் வருவார். அவர் வந்து பூஜையெல்லாம் செய்வார், புஷ்பமெல்லாம் போடுவார்கள். அதன் பின்னர் போய்விடுவார்கள். சில நாட்கள் இப்படியே ஓடியது. ஒரு நாள் பெருந்தனக்காரர் போய் கதவை திறந்தபோது பூஜைக்காக அந்த பூஜை செய்பவரும் வந்துவிட்டார். போய் கதவை திறந்தார்கள், பூஜை அறை கதவை. ஏதோ குரல் கேட்டது. என்ன குரல் கேட்கிறது என்று பார்த்தால் சால கிராமம் பேசியது. என்னை கொண்டு போய் மறுபடியும் அங்கேயே விட்டுவிடுங்கள், நான் காய்கறி கடைக்கே போகிறேன் என்று சால கிராமம் பிடிவாதம் பிடித்தது. இது என்ன, இது சால கிராமம் பேசுகிறதே, அது எப்படி கல் பேச முடியும் என்றார் பெருந்தனக்காரர். பூஜை செய்பவரும் ஆச்சரியப்பட்டார். அந்த சால கிராமம் சொன்னது, எனக்குள்ளே தெய்வம் இருப்பதாக நினைத்து தானே பூஜை செய்கிறீர்கள், அப்படியானால் நான் பேச மாட்டேனா என்று கேட்டது. மறுபடியும் சால கிராமத்தை இவர்கள் வினோதமாக பார்த்தார்கள். அந்த சால கிராமம் அடம் பிடித்தது, நான் அங்கே போகிறேன், எனக்கு அங்கேதான் அன்பு கிடைத்தது. இங்கே பெரிய பூஜை கிடைக்கிறது, நிறைய பூக்கள் கிடைக்கின்றன, ஆனால் இரவு நேரத்தில் என்னை தனியாக விட்டுவிடுகிறீர்கள், யாரும் எனக்கு அன்பை காட்டவில்லை. அங்கே கிருஷ்ணா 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 என்று என்னோடு எவ்வளவு பேசுவார் தெரியுமா? வெண்டைக்காயோடும் கத்திரிக்காயோடும் நான் விளையாட்டாக இருந்தேனே, எனக்கு அந்த இடம்தான் பிடித்திருக்கிறது, நான் போகிறேன் என்று அந்த சால கிராமம் பிடிவாதம் பிடித்தது. இது இப்படியே நடந்ததா என்று பார்ப்பதை விட, அன்பு இருக்கிற இடத்தில்தான் ஆண்டவன் இருப்பதற்கு பிரியப்படுவார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர் எளிமையானவர், காய்கறி கடைக்காரர். அவரிடத்தில் இருந்தது அன்பு. அவர் பணக்காரர், பெருந்தனக்காரர். ஆனால் அங்கே அன்பு இல்லை. மற்றவர்களுக்கு நான் சாலக்கிராமம் வைத்திருக்கிறேன் என்று காட்டுகிற ஆடம்பரம்தான் இருந்தது. எண்ணி பார்த்தால் கண்ணன் சொன்னது நினைவுக்கு வருகிறது இல்லையா? பத்திரம், புஷ்பம், பலம் இவையெல்லாம் பெரிதில்லை. இவை முடிந்தால் இவற்றை படையலாக வைக்கலாம். இவை இல்லை என்றால் தோயம், தண்ணீரை வைத்தால் கூட கண்ணன் ஏற்றுக்கொள்வான். அந்த தண்ணீரோடு கொஞ்சம் கண்ணீரும் சேர்ந்த அன்பிருந்தால் இன்னமும் உகப்பாக ஏற்றுக்கொள்வான். உண்மைதானே? நம்முடைய அன்பை ஆண்டவனுக்கு காணிக்கையாக்கலாம். வாருங்கள்.